Welcome to my women's wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோங்க. நிறைய ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த சம்மரில் நமக்கு காய்கறிகள் கொஞ்சம் கிடச்சிருக்கு, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சொடக்கு தக்காளி, இதை பற்றி சொல்லவே வேணாம். எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. சொடக்கு தக்காளி தான் இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டுங்க. ஏன்னா வந்து இதை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியாது. களைச்செடின்னு சொல்லிட்டு போன வருஷம்தான் நான் வந்து களைச்செடின்னு சொல்லிட்டு இதை வந்து மாடி தோட்டத்தில் வளரும்போது எடுத்து எடுத்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தான் வந்து யூடியூப்லலாம் பார்க்கும்போது இதை பற்றி பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா உண்மையாகவே எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இதில் எக்கச்சக்கமான மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதனால தான் வெளிநாட்டில் வந்து இதுக்கு மவுஸ் நிறைய இருக்குது. நம்ம இந்தியாவில் இருக்கா, சென்னையில் இருக்காலாம் தெரியல. ஆனால் வெளிநாடுகளில் இதை வந்து நிறைய காசு கொடுத்து வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. 1 கிலோ பழமே இது வந்து 2000 3000 அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது உண்மையாகவே எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குது இதில். இது வந்து என்னென்னா, இதில் முக்கியமாக வந்து என்னென்னா கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க இந்த சொடக்கு தக்காளி. இது வந்து நான் வந்து விதை போட்டு வந்ததே கிடையாது. நிறைய பேர் சொல்கிறாங்க, எப்படி ரோட் சைடில் எங்கேயாவது கிராமத்தில் தான் இருக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம சென்னையிலேயே ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். இந்த இது விதைகளை கொண்டு வந்து நம்ம வீட்டில் போட்டாலே சூப்பராக வளரும். அது மட்டும் இல்லாமல் பீக் சம்மரில் வரக்கூடிய ஒரு தக்காளினா இது சொடக்கு தக்காளி தாங்க. இதை நான் சாப்பிட்டு பார்த்தேன். பறிச்சிருக்கும்போது காயாக இருக்கும்போது சாப்பிட்டாலே அந்த புளிப்புத்தன்மை நல்லா இருக்குது. தக்காளியில் எப்படி புளிப்புத்தன்மை இருக்குமோ அதை விட சூப்பராகவே இருக்குது இதில் புளிப்புத்தன்மை. இதோட விதைகள் எப்படி இருக்குன்னா, நம்மளோட சுண்டக்காய் இருக்கும் பாருங்கள், சுண்டக்காவோட விதைகள் எப்படி இருக்கும், அது சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நிறைய இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி தான் இதோட விதைகளும் இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. சும்மா சாப்பிடும்போதே ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து காயாக இருக்கும்போது தான் பறித்து நான் சாப்பிட்டு பார்த்தேன். ஆனால் வந்து இது பழமாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. நான் பழம் பழுக்க விடலை, ரொம்ப டெம்ட்டாக இருந்தது. ஒன்று சாப்பிட்டோன்னே ரொம்ப சுவையாக இருந்தது. ஸோ நம்ம இன்றைக்கி ஏதாவது இதை சைட் டிஷ்ஷாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பறிச்சிட்ருக்கேங்க. இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னா எக்கச்சக்கமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. வந்து கீழ்வாதத்தை போக்கக்கூடியது, அதுக்கப்புறம் கண் பார்வைக்கு நல்லது, மூட்டு வலிக்கு நல்லது. அது இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அது என்னென்னா, நமக்கு சில டைமில் வந்து ரொம்ப டல்லாக டயர்டாக இருப்போம், என்ன காரணம்னே தெரியாது, ஏன் இப்படி இருக்கு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த மாதிரி என்னன்னு தெரியாத வியாதிகளுக்கு கூட இந்த சொடக்கு தக்காளியை சமைச்சு சாப்பிடும்போது நம்ம மருந்து அமைதுன்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். நமக்கு என்ன வியாதின்னு இருக்குன்னே தெரியாமல் இருந்தால் கூட இந்த சொடக்கு தக்காளி போய் அந்த என்ன வியாதின்னு கண்டுபிடிச்சி சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த சொடக்கு தக்காளிக்கு இருக்குன்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்படியாப்பட்ட சொடக்கு தக்காளியை நாம் ஏன் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வாட்டி இது தானாக முளைச்சி வந்தது தான் எடுத்து வேறு தொட்டியில் வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து கண்டிப்பாக இது வேறு தொட்டியில் வச்சுருந்தா இந்த சம்மரில் வந்து என்னதான் இருந்தாலும் சம்மரில் சூப்பராக வளரக்கூடிய செடியாக இருந்தாலும் வேறு இடத்துல மாற்றும் போது கண்டிப்பாக அந்த வேர் வந்து பிடிச்சி வளர்கிறதுக்குள்ளே பட்டு போயிடும். இது சம்மர் இருந்தால கண்டிப்பாக நம்ம வந்து அப்படியே முளைச்சது அதை அப்படியே விட்டுட்டேன். பெரிய டப்பில் தான் முளைச்சிருக்கு பாருங்கள். இன்னும் அடுத்த வருஷம் நிறைய விதைகள் போட்டு நல்லா வளர்க்கணும்னு நினச்சிட்ருக்கேன். இதோட மருத்துவ குணங்கள் பற்றி நிறைய சொல்லியாச்சு. இப்போ இதை கொண்டு போய் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை உரிச்சிட்டு இது நல்லா உரித்த உடனே க்ரீன் கலராக தான் இருக்குது. சாப்பிட்டாலும் சூப்பராக தான் இருக்குது. ஒன்றுமே சொல்ல முடியாது. சும்மா வெறுமனே கூட சாப்பிட்லாம். எடுத்துமே நம்ம வந்து இன்றைக்கி தொக்கு மாதிரி செய்யலான்னு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம போட்ட யானைத்தந்த வெண்டை வந்து இது வந்து இது சுண்டக்காய் யானைத்தண்டை வெண்டை 3 தொட்டியில் போட்டால் 2 தொட்டியில் சூப்பராக வந்திருக்கு. இதில் கூட பாருங்கள், 2 வச்சா 1 மட்டும் தான் வளர்ந்துருக்கு. என்ன காரணம் தெரியல. ஒரு வேளை பீக் சம்மர்ன்றதால சரியாக ஒருவேளை வைக்கும்போது ஏதாவது உடஞ்சிருக்குமோ என்னவோ தெரியல. இன்னொரு தொட்டியில் சுத்தமாக போயிடுச்சு. இது பாருங்கள், நம்மளோட கண்ணாடி கத்திரிக்காய் சூப்பராக வந்துட்டுருக்கு. அடுத்தது அப்டேட்ஸ் என்னென்னா, இதுதான் நான் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னது இது வந்து இது ஏர் பொட்டேட்டோ சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. 3 போட்டேன், 2 தான் வந்திருக்கு. இப்போ நல்லா தெரியுது பாருங்கள். போன வீடியோவில் கூட சரியாக தெரிஞ்சிருக்காது. இப்போ நல்லா முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்ததான் நம்ம இன்றைக்கி என்ன அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த கத்திரிக்காய் தாங்க, முள் கத்திரிக்காய். முள் கத்திரிக்காய் தான், முள் கத்திரிக்காய் தான். அதை அறுவடை பண்ணுறதுக்குள்ளே கையெல்லாம் எனக்கு பொத்திடுச்சு, அந்த அளவுக்கு இருக்குது, முள்ளாக இருக்குது. ஒரு சைஸ் ஓரளவுக்கு சின்னதாக இருக்கும்போதே நான் பறிச்சுட்டேங்க. இது வந்து பெருசாக ஆனால் கூட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கலரே ஒரு வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு சாதாரண கத்திரிக்காய் நிறைய வெரைட்டி பார்த்துருப்போம். இது வந்து ஒரு ப்ரௌனும் ஒயிட்டும் கலந்தா மாதிரி ஒரு இதுங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம வந்து களி செய்யும்போது ஒரு சைட் டிஷ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது எப்படின்னா, சுட்டு அந்த கத்திரிக்காவை நல்லா அடுப்பில் வச்சு சுட்டு எடுத்துட்டு மேலே இருக்க தோலை எடுத்துட்டு அதை அப்படியே வந்து கொஞ்சம் புளி தண்ணி போட்டு கரைச்சி அப்படியே வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், பூண்டு, வடகம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு வதக்கிட்டு, இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க இதை வந்து தக்காளி கத்திரிக்காய் வந்து அப்படியே கொட்டிட்டு, இதுக்கு காரத்துக்கு என்னென்னா கடைசியாக தான் இது காரம் போடணும்னு சொல்கிறாங்க. காரம்னா மிளகாத்தூள் கிடையாது. நம்ம காஞ்ச மிளகாவை நிறைய ஒரு 10 கிள்ளி விதைகள்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டியாக நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு அதை அப்படியே போட்டுட்டு அவ்வளோதாங்க. ஒரு 2 மினிட்ஸ் வச்சுட்டு இறக்கி வச்சுட்டிங்கன்னா களிக்கு வந்து ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்குது. டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த கத்திரிக்காவால் தான் அந்த அருமையான இது வரும்னு நினைக்கிறேன். இது வந்து வெள்ளை கத்திரிக்காய் பாருங்கள். வெள்ளை கத்திரிக்காய் ஒரு 2 தான் முளைச்சி வந்திருக்கு. அதுக்குள்ளே அதுக்கு வைரஸ் தாக்குதல் இருக்குது பாருங்கள். மொசைக் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாக்குதல் இருக்குது. இதுக்கு நமக்கு ட்ரீட் பண்ணாங்கன்னா சரியாயிடும். அதுக்கு என்ன ட்ரீட் பண்ணணும்னா, 1 லிட்டர் தண்ணியில் வந்து 2 ml வந்து நம்ம நீம் ஆயில் போட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஒரே நாளில் ஸ்ப்ரே பண்ணால் உடனே சரியாகாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், ஒரு 3 நாளைக்கு கண்டினியூவாக காலையில், அதாவது ரொம்ப கம்மியாக தான் நீங்கள் ஸ்ப்ரே பண்ண பாருங்கள். லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா போதும், இது சரியாயிடும். இதுக்கு நம்ம ட்ரீட் பண்ணணும். இந்த மொசைக் வைரஸ் வரதுக்கு காரணமே இந்த இது பாருங்க, என்னது அது? மொச்சை செடியிலேருந்து தான் இது வந்திருக்கு. மொச்சை கொடி வந்து பட்டு போயிடுச்சு. அது சீசன் முடிஞ்சு போயிடுச்சு. அதனால் இனிமேல் மொச்சை வந்து வராது. அதனால் வந்து இவங்க பாருங்கள், இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. முள் கத்திரிக்காய் ஹேங்கிங் பாட்டில் வச்சுருக்கேன். அதையும் நம்ம பறிச்சிக்கலாம். ஹேங்கிங் பாட்டில் வச்சாலும் நல்லா வரும். கொஞ்சம் பராமரிப்பு தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் தண்ணி வந்து ரெகுலராக தண்ணி விடணும். ஹேங்கிங் பாட்டில் இருந்ததால் சீக்கிரமாக வடிஞ்சிடும் பாருங்கள். அந்த தண்ணி கீழே சொட்டி போயிடும். அதுக்கப்புறம் ட்ரை ஆகிடும். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஹேங்கிங் பாட் வைக்கும்போது சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு, மேலே இருந்து அப்படியே தண்ணி விடுறதுக்கெலாம். ஆனால் ரெகுலராக தண்ணி விடணும், இல்லைன்னா வந்து பட்டு போயிடும். இது நிறைய தடவை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு நாள் தண்ணி விடலாம் கூட போதுங்க, அவ்வளோதாங்க, அப்படியே சொங்கி மாதிரி போயிடும். அதனால் இப்போ கத்திரிக்காய் வந்து முள் கத்திரிக்காய் நிறைய கிடச்சிருக்கு. சைஸ் வந்து குட்டியாக இருக்கும்போதே நான் பறிச்சுட்டேன். ஏன்னா வந்து சில டைம் முத்தி போயிடுது. நமக்கு அதோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக ஆகிறதுக்கு, ரொம்ப பெருசானதாக முத்தும் கிடையாது. சில டைம் குட்டியாக இருக்கும்போதே முத்தி போயிடுது. அதனால ஓரளவுக்கு சைஸ் வந்தாலே மாடி தோட்டத்துலேருந்து நம்ம பறிச்சிடணும். இந்த சைஸ் தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை தான் நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அப்படி அதில் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் ஆனால் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறதில்ல. இது வந்து தொக்கு மாதிரி செய்ய போகிறேன். தக்காளியும் சொடக்கு தக்காளி, கத்திரிக்காய் இது எல்லாமே போட்டு ஒரு தொக்கு மாதிரி செஞ்சு சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக பண்ணால் சூப்பராக இருக்கும். அது நான் வந்து அடுத்த வீடியோவில் தான் அதை காட்ட முடியும். அதுக்கப்புறம் வந்து இது பாருங்கள், ஒரே ஒரு மாதுளம்பழம் கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. இப்போ தான் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. மாடி தோட்டத்தில் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன் மரங்களில். இதுவும் மாதுளையும் ஒன்று இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம இதை வந்து பராமரிக்கணுங்க. இப்போ வந்து நம்ம என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் நிறைய போடணும். என்பிகே தொழு உரம் போடலாம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன், தொழு உரத்தை இந்த வாட்டி தொழு உரத்தையும் நம்ம இந்த சம்மரில் வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு லிக்விட் ஆக்கி தான் நான் ஊற்றி விட்டுவேன். அதுவும் ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசராக ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெயில் காலத்தில் நமக்கு எப்படி ஜூஸ் குடிக்கணும்னு தோணுதோ அதே மாதிரி தான் செடி கொடிகளும் நாம தாங்க எல்லாமே. அதே மாதிரி தான் அந்த செடி கொடிகளும் தேவைப்படும். அதனால் லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுத்துட்றது. மற்ற டைம்லலாம் வந்து நம்ம அப்படியே கொடுக்கலாம் என்பிகே பறித்து. இங்கே பாருங்கள், இது வந்து செரி சீசன்லாம் கிடையாது, முடிஞ்சு போயிடுச்சு. நல்ல மழை காலத்தில் சூப்பராக காய்ச்சுது. ஆனால் இந்த சீசன்லேயும் சில செரி பழங்கள் கிடச்சிருக்கு. அதோட சுவை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப குட்டியாக சுருங்கி போன மாதிரி தான் இருக்குது செரி. ஆனால் சாப்பிட்டா ஸ்வீட்டாக இருக்குது. நமக்கு நிறைய காய்க்கும்போது வந்து புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இப்போ வந்து இந்த செரி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாகவே ஸ்வீட்டாக இருக்குது சாப்பிடும்போது. ஒரே ஒரு காராமணி கிடச்சிருக்கு. காராமணியும் சீசன் முடிஞ்சு போயிடுச்சு. இருந்தாலும் வந்து தண்ணி ஊற்றி வளர்க்கவே இப்போ கொஞ்சம் நிறைய பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது ஒரு முள், ஏற்கனவே முள் கத்திரிக்காய் பறித்து கையெல்லாம் முள்ளாக போயிருக்கு. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், லெமன் வந்து இந்த சீசனில் நல்லா காய்க்கும். இங்கே பாருங்கள், நிறைய லெமன் இருக்குது. இப்போ நம்ம பறிச்சுட்டு போய் ஜூஸ் போடுறதுக்கு தான் நான் பறிச்சுட்டு இருக்கேங்க. டெய்லி 2 பறிச்சுட்டு போய் ஜூஸ் போட்டுருவேன். இன்றைக்கி ஒரு 5 பறிக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு கெஸ்ட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
அதனால் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு 5 காய்கிட்ட பறித்து எடுத்துக்கலாம் சொல்லிட்டு சைஸும் ஓரளவுக்கு நல்லா பெருசாகவே வந்திருக்குங்க. இந்த சீசனில் நமக்கு லெமன் வந்து கண்டிப்பாக சூப்பராக காய்க்கும். நிறைய பூக்கள் எடுத்து பிஞ்சுக்களும் விட்டுருக்கு. இதை பறித்தாதான் நீங்கள் வந்து அடுத்த செட் ஆஃப் பூக்களோ காய்களோ நல்லா சைஸ் பெருசாகி வரும். பறிக்காமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா இதுக்கு மட்டுமே ஊட்டச்சத்துக்கள் போகும். அதனால் வந்து நம்ம முதல்ல பறிச்சிடணுங்க. இன்றைக்கி அதான் பறிச்சாச்சு. இன்றைக்கி வந்து லெமன் ஜூஸ் முதல்ல போன உடனே ஒரு லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கணும். ஏன்னா இந்த வீடியோ எடுக்கும்போதே வெயில் தான் பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தது. சரி, முதல்ல ஒரு ஜூஸ் போட்டு நான் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற வேலைகள்லாம் செய்யணும். லெமன் பாருங்கள், இதுவும் கை அப்படியே முள் இருக்குன்றதால கை அப்படியே பொத்திக்கிட்டு இருக்கு. இதை வந்து உயிர்வேலியாகவும் பயன்படுத்துகிறாங்க. இந்த லெமனை வந்து உயிர்வேலியாகவும் இதில் வந்து நிறைய பேர் நட்டு வச்சுருக்காங்க. முள் இருக்கிறதால மற்ற அனிமல்ஸ்லாம் இதில் வந்து வராதுன்றதுக்காக இதை வந்து உயிர்வேலியாகவும் போடுறாங்க. உண்மையாகவே பயங்கர முள்ளாக இருக்குங்க. இப்போ நம்ம லெமனை பறிச்சாச்சு. அடுத்ததாக நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மாதுளையும் ஒன்றே ஒன்று இருந்தது, பறிச்சாச்சு. லெமன் பாருங்கள், வேறு எங்கேயாவது இருக்கான்னு பார்த்தேன், உள்ளே இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்குது. இன்னும் ஒரு 2 நாள் கழித்து நம்ம அப்புறமா பறிச்சிங்கன்னா இன்னும் நிறைய கிடைக்கும். பாருங்கள், இது வந்து முக்கால்வாசி பழுத்திருக்கு. முழுசாக பழுத்த பிறகு தான் நான் வந்து பறிப்பேன். இன்னைக்கு கெஸ்ட்டு வராங்கிறதால முதல்ல பறிச்சிடலாம் சொல்லிட்டு பறிச்சாச்சு. லெமன் வந்து நீங்கள் இது வந்து டேபிள் டாப் லெமன் தான். ஹைட்டு ரொம்ப வளராது. இது ஒரு புஷ் டைப் தான். இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் வைக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி டைப் வாங்கி வச்சிங்கன்னா நமக்கு வந்து நல்லா பலன் கொடுக்கும். நிறைய காய்களும் கொடுக்குங்க. கொஞ்சம் பராமரிக்கணும். இந்த டைமில் நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் ஏதாவது கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா தான் இன்னும் நல்லா வளரும். மாடி தோட்டத்தில் நிறைய பழ மரங்களை வந்து பூக்கள் எடுத்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கே நல்லா தெரியும், நான் அப்பப்போ அப்டேட்ஸில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். பழ மரங்களும் மாடி தோட்டத்தில் சூப்பராக வைக்கலாம். இப்போ வந்து லெமன் பறிச்சிட்டோம். இதை கொண்டு போய் நாம் ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். அடுத்ததாக வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், இது இன்றைக்கி அப்டேட்ஸ் தான். இதுதான் என்னுடைய டெய்லி பார்க்குறது. டெய்லி வந்து இந்த மரத்துக்கிட்ட நின்று என்னென்ன காய் இருக்குது, எவ்வளோ இருக்குது, எதெல்லாம் இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சிலதெல்லாம் வந்து உதிர்ந்து போயிடுங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் மஞ்சள் ஆயிடுச்சு பாருங்கள் அந்த காம்பு கிட்ட. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக வராது, இதெல்லாம் உதிர்ந்து போயிடும். புதுசாக என்ன வந்திருக்கு, எது எந்த சைஸ் வந்திருக்கு, இந்த மாமரத்துக்கிட்ட போய் நிற்கிறதா எனக்கு வேலையே. எல்லார் வீட்லேயும் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு செடி வச்சிட்டிங்கன்னா அது பூக்கும் போதும் காய்க்கும் போதும் நம்ம கண்டிப்பாக டெய்லி போய் ஒரு தடவை அதை விசிட் பண்ணிட்டு வருவோம். இன்னைக்கு கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கிறதால ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சைஸும் பெருசாக இருக்குது. ஆனால் சில டைம் வந்து மாவடு சைஸ் வரும்போதே கூட உதிர்ந்துருங்க. அதனால் பார்த்துக்கிட்டே இருப்பேன் எதெல்லாம் உதிர்ந்துருக்கு, எதெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. புதுசாக இப்போ பூக்கள் எடுத்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி அப்டேட்ஸில் வந்து மாமரம் தான் ஹைலைட். 5-6 மரம் இருக்குது. ஆனால் இந்த ஒரு மரத்தில் மட்டும்தான் பூக்கள் பூத்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு மரத்தில் பூக்கள் பூத்துது. ஃபஸ்ட் டைம் பூக்கள் பூக்கிறதால எல்லா பூக்களும் உதிர்ந்து போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் இயரில் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் அதில் நிறைய காய்கள் கொடுக்கும். நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருப்பேன், அதில் நிறைய பூக்கள் பூத்து உதிர்ந்து போயிடுச்சு. மாமரத்தோட இந்த சைஸோட மாமரத்தோட விலைலாம் என்ன சொல்கிறாங்கன்னா 8000 சொல்கிறாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் அப்போது கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 லட்சம் வரையும் மரங்கள் நமக்கு வர்த்து இருக்குது வளர்த்து வச்சுருக்கிறதுல. அடுத்தது இங்கே பாருங்கள், இது வந்து தெரியும் கொத்தவரங்காய் வந்துக்கிட்டு இருக்கு. அதுலேருந்து களைச்செடிகள் கிடையாது அது. இது வந்து கீழாநெல்லி. கீழாநெல்லி தெரியும் இல்லை, அடியில் நெல்லிக்காய் சைஸில் குட்டி குட்டியாக இருக்கும். நெல்லிக்காய் சைஸில் இருக்காது, நெல்லிக்காய் மாதிரியே இருக்கும். இந்த கீழாநெல்லியை நம்ம காலையில் வெறும் வயிற்றுல அரைச்சிட்டு நல்லா கழுவிட்டு அரைச்சிட்டு மோரில் கலந்து குடிச்சிட்டிங்கன்னா அந்த ஜாண்டிஸ் வரத்துக்கு முன்னாடியும் பாதுகாக்கலாம். அதுக்கு எல்லா விதமான வயிற்று சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கும் இது குணமடைங்க. இது களைச்செடி கிடையாது. இதை கொண்டு போய் நான் இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா வெறும் வயிற்றுல சாப்பிடணுன்றதால காலையிலேயே கொஞ்சம் காஃபிலாம் குடிச்சாச்சு. ஸோ இதை கொண்டு போய் நாளைக்கு தான் வந்து நம்ம கீழாநெல்லி அரைச்சி மோரில் கலந்து வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் குடிச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து ஜாண்டிஸ்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கொள்ளலாம். இந்த வெயில் காலத்தில் தான் அந்த மாதிரி ஜாண்டிஸ் வரும். இது கீழாநெல்லி நம்மளுடைய இந்தியன் பேட்டர்ன். அதனால் இது வந்து இதை சாப்பிடும்போது கண்டிப்பாக க்யூர் ஆகுது, எல்லாருக்குமே தெரியும். இது வந்து தானாக முளைச்சது தான். இது களைச்செடியாக கூட நிறைய முளைக்குதுங்க. நிறைய பேர் வந்து ஆனால் கேட்குறாங்க, எங்களுக்கு வேணும், எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. மாடியில் நான் போட்டுலாம் விதை போட்டுலாம் வளர்த்தது கிடையாது, தானாக முளைச்சி எக்கச்சக்கமாக வரும். சில டைம் களைச்செடின்னு சொல்லிட்டு எடுத்து கூட நான் போட்டுருவேன், களைச்செடிகள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம இது வந்து நாளைக்கு வந்து மோரில் கலந்து குடிக்கலாம், எந்த வித பாதிப்பும் கிடையாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க.